கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் நேற்று வரை அதிமுகவும் திமுகவும் நாங்கள் NOTA கட்சி என்று சொல்லிக் கொண்டிருந்தனர். இன்று இருபது சதவீதத்திற்கும் மேல் வாக்குகள் இருப்பதை நிரூபித்து விட்டோம் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மக்களவைத் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதில் ஏபிபி மற்றும் சி ஓட்டர் நடத்திய கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் திமுக உள்ளடக்கிய ஐஎன்டிஏ கூட்டணி முப்பத்தி ஏழு முதல் முப்பத்து ஒன்பது இடங்களை கைப்பற்ற வாய்ப்பு என கணிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பாஜக பூஜ்ஜியம் முதல் ஒரு தொகுதியையும் அதிமுக பூஜ்ஜியம் முதல் ஒரு தொகுதியையும் கைப்பற்ற வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஆறு புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை ஐஎன்டிஏ கூட்டணி பெறும் என்றும் இருபத்தி ஒரு சதவீத வாக்குகளை அதிமுக கூட்டணி பெறும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பதினெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகள் பெறும் என்றும் மற்ற கட்சிகளுக்கு பதிமூன்று புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் கிடைக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்தியா டுடே வெளியிட்ட கருத்து கணிப்பின்படி ஐஎன்டிஏ கூட்டணி இருபத்தி ஆறு முதல் முப்பது இடங்களிலும் அதிமுக கூட்டணி ஆறு முதல் எட்டு இடங்களிலும் பாஜக கூட்டணி ஒன்று முதல் மூன்று இடங்களிலும் வெற்றி பெற வாய்ப்பு என கணிக்கப்பட்டுள்ளது. சிஎன்என் நியூஸ் எய்ட்டீன் வெளியிட்ட கருத்து கணிப்பின்படி ஐஎன்டிஏ கூட்டணி முப்பத்து ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகளிலும் பாஜக கூட்டணி ஒன்று முதல் மூன்று தொகுதிகளிலும் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கருத்து கணிப்பு முடிவுகள் தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியுள்ளார். தமிழ்நாடு போன்ற மாநிலத்திற்கு இது ஒரு தொடக்கம். பாஜக நுழைய முடியாது என்று நீங்கள் கூறிய மாநிலம் தமிழ்நாடு. நேற்று வரை அதிமுகவும் திமுகவும் நாங்கள் NOTA கட்சி என்று சொல்லிக் கொண்டிருந்தனர். இன்று இருபது சதவீதத்திற்கும் மேல் வாக்குகள் இருப்பதை நிரூபித்து விட்டோம். ஜூன் நான்காம் தேதி நாங்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு மூலைகளில் இருந்தும் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பாஜக சார்பில் தமிழக எம்பிக்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப உள்ளோம். இதன் மூலம் பிரதமர் மோடியுடன் நிற்போம் என்று தமிழக மக்கள் நிரூபித்துள்ளனர் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.